திருஞான சம்பந்த சுவாமிகளருடைய முதலாம் திருமுறை. குழந்தைகள் நன்றாக பேச வேண்டியும் பேசும் திறமை அதிகரிக்கவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருக்கோலக்கா, பாடல் இரண்டு. பெண்தான் பாகமாக பீரை சென்னி கொண்டான் கோல காவு கோயிலா கண்டான் பாதம் கையால் கூப்பவே உண்டான் நஞ்சை உலகமுய்யவே. பாடலின் பொருள்: தனது மனைவியாகிய உமையன்மையை தனது உடலின் ஒரு பாகத்தில் வைத்துள்ள எம் பெருமான் தனது சடையில் பிறை சந்திரனையும் வைத்துள்ளான். அவன் திருக்கோலக்கா தலத்தில் உள்ள கோயிலை தான் உறையும் இடமாக கொண்டுள்ளான். பாற்கடலில் விஷம் பொங்கி எழுந்தபோது அதன் தாக்கத்தினை தாங்க முடியாமல் தவித்த தேவர்கள் தனது திருப்பாதங்களை தங்களது கையினால் தொழுவதைக் கண்ட எம் பெருமான் உலகம் உய்யும் பொருட்டு அந்த விஷத்தினை தானே உட்கொண்டான். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.